7.5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மனுஷன் குளித்தலை வந்தார். குளித்தலை தொகுதிக்கு வந்து மக்கள்கிட்ட பேசுறாரு. 7.5 வருஷத்துக்கு முன்னாடி அந்த மனுஷன் சொல்றாரு, தமிழகத்திலே ஊழல்வாதி யார் என்றால் அமைச்சர் செந்தில் பாலாஜி. அவர்தான் தமிழகத்திலே ஊழல்வாதி. அவரும் அவருடைய தம்பி அசோக்கும் ஊழல்வாதிகள், ஜெயிலுக்கு அனுப்பணும். 7.5 வருஷத்துக்கு முன்னாடி குளித்தலைக்கு வந்து சொன்னவர் வேறு யாரும் இல்ல, இன்னைக்கு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின். ஆட்சிகள் மாறி, காட்சிகள் மாறி, கட்சிகள் மாறி அங்கிருந்து செந்தில் பாலாஜி செவரேறி குதிச்சு திமுக சேர்ந்துட்டார். திமுக சேர்ந்த பிறகு இன்னைக்கு நடவடிக்கை எடுக்கப்பட்ட பொழுது முதலமைச்சர் சொல்றாரு, அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காக பாரதிய ஜனதா கட்சி செந்தில் பாலாஜி அவர்களை கைது செய்து சிறையில் அடைத்திருக்கிறது. இதே மண்ணுல, குளித்தலை மண்ணுல செந்தில் பாலாஜியை கைது செய்ய வேண்டும் என்று 7.5 ஆண்டுகளுக்கு முன்பு இங்கே சூளுரைத்தவர் யாருன்னா முதலமைச்சர் மு க ஸ்டாலின். ஆனா இன்னைக்கு செந்தில் பாலாஜி திமுகவுக்கு வந்த பிறகு ஏன் எதிர்க்கின்றார் என்றால், திமுகவுக்கு முதலமைச்சருக்கு பணம் கொடுக்கக்கூடிய ஒரு அமைச்சர்னா அது செந்தில் பாலாஜி. அப்படி இருக்கும் பொழுது எப்படி செந்தில் பாலாஜியை விட்டுக் கொடுப்பார்? இன்னைக்கு 3.5 மாத காலமாக புழல் சிறையில் இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி கரூரை சார்ந்தவர். குறிப்பாக பஸ் கண்டக்டர். அந்த வேலைக்கு பணம் வாங்கி கொண்டு வேலை கொடுக்கிறேன்னு சொல்லி சில பேர்த்துக்கு வேலை போட்டாரு, சில பேர்த்துக்கு வேலை போடல. வேலை கிடைக்காதவங்க ஹைகோர்ட்டுக்கு போய் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அமலாக்கத்துறையை கொண்டு வந்து செந்தில் பாலாஜியின் மீது நடவடிக்கை எடுத்து சிறையில் இருக்கிறார். இது போன்ற ஊழல்வாதிகள் இந்தியாவில எங்கேயுமே ஒரு ஊழல்வாதி சிறையில் இருக்காரு, அந்த ஊழல்வாதியினுடைய அமைச்சர் பொறுப்பை கூட வாங்காம மக்கள் வரி பணத்துல அந்த அமைச்சருக்கு சம்பளம் போகுது. 3.5 மாதமாக எந்த வேலையும் செய்யாம ஒரு ஊழல்வாதியாக சிறையில் இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜிக்கு திமுக அரசு அமைச்சர் என்கின்ற பொறுப்பை கொடுத்து அவருக்கு மாதம் மாதம் சம்பளமும் கொடுக்குது. இதை விட அநியாயம் இந்தியாவில் எங்கேயுமே நீங்க பார்த்திருக்க மாட்டீங்க சகோதர சகோதரிகளே. தமிழகத்தில் அது நடக்குது. அப்படி இருக்கும் பொழுது ஏழை மக்கள் எப்படி முன்னேறுவாங்க? அதெல்லாம் உங்களுக்கு வர வேண்டிய பணம் சிறையில் இருக்கக்கூடிய ஊழல்வாதிகளுக்கு இன்னைக்கு சம்பளமா போகுது. அதே நேரத்துல தமிழகத்தில் இருக்கக்கூடிய மூன்றாவது பெரிய ஏரி, இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மூன்றாவது பெரிய ஏரி பஞ்சப்பட்டி ஏரி இங்க இருக்குதுங்க. 1170 ஏக்கர் பரப்பளவு. அந்த ஏரியை முழுசா நப்புனா 2 TMC தண்ணி வேணும். அந்த ஏரியை மட்டும் நப்பிட்ட 15,000 ஏக்கர் விவசாயம் இங்க பண்ணலாம். திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதியில மாயனூர் காவேரி தண்ணியை கொண்டு வந்து பஞ்சப்பட்டு ஏரியை நப்பி 2 TMC தண்ணியை நப்பி அதிலிருந்து வரக்கூடிய தண்ணீரை விவசாய நிலங்களுக்கு கொடுப்போம் என்று வாக்குறுதி கொடுத்தார்கள். ஏதாச்சும் பாத்தீங்களா? பஞ்சப்பட்டி ஏரியாவுக்கு ஒரு சொட்டு தண்ணி வந்துதா?
ஆனா பஞ்சப்பட்டி ஏரியாவுக்கு தண்ணி வரல. டாஸ்மாக் கடைக்கு போய் பாருங்க, தண்ணி மாதிரி ஓடிட்டு இருக்கும் சாராயம். 5500 கடைகளுங்க ஐயா தமிழகத்துல, 5500 கடைகள். ஸ்கூலுக்கு பியர் பாட்டில் எடுத்துட்டு போறாங்க பசங்க, அந்த அளவுக்கு மோசமாக இருக்கிறது. கஞ்சா புழக்கம் என்பது எல்லா இடத்துக்கும் வந்துருச்சு. சட்டம் ஒழுங்கு என்பது சந்தி சிரிக்கிறது. ஆனா முதலமைச்சருக்கு அதை பத்தி எல்லாம் கவலை இல்லை. கூலிங் கிளாஸ் போட்டு சைக்கிள் போயிட்டு இருக்கிறார். ஏழை மக்களுக்கு என்ன கஷ்டம் இருக்கு? ஒரு பெண்கள் இரவு நேரத்தில் நடந்து போனா பாதுகாப்பா இருக்கிறாங்களா? ஊழல் இல்லாம தமிழகம் இருக்கா? ஒரு தாசில்தார் அலுவலகத்துல லஞ்ச லாவண்யம் இல்லாம உங்களுக்கு வேலை நடக்கிறதா? எதையும் பார்க்காம தன்னுடைய குடும்பம் நன்றாக இருக்கிறதா என்பதை மட்டும் முதலமைச்சர் பார்க்கிறார். மகன் நல்லா இருக்கானா? மருமகன் நல்லா இருக்காரா? அவங்களுக்கு வர வேண்டியது வருதா? அவங்க நல்லா பாத்துக்கிறீங்களா? இது மட்டும்தான் முதலமைச்சர் 30 மாத காலமாக தமிழகத்திலே செய்திருக்கக்கூடிய சாதனை. இதை தவிர இந்த முதலமைச்சர் எதுவுமே பண்ணலீங்க. மகனுக்கும் மருமகனுக்குமாக ஒரு ஆட்சி நடக்குது. கலைஞரையா எவ்வளவு விவரம்னா, இந்த தொகுதியில் நின்னாரு, மறுபடியும் இதே தொகுதிக்கு வந்தா நீங்க கேட்பீங்க, ஐயா தண்ணி கொடுக்குறேன்னு சொன்னீங்க, தண்ணி எங்க கொடுத்தீங்க? ஒரே முறை குளித்தலை நின்று விட்டு அடுத்த முறை தொகுதி மாறி தொகுதி மாறி தொகுதி மாறி தொகுதி மாறி போயிட்டார். இன்னைக்கு அப்பா கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற முடியல. மகன் கொடுத்த 511 வாக்குறுதியில 99% நிறைவேற்றி விட்டோம் என்று சொன்னால் நீங்க நம்பவாங்க போறீங்க? யாரும் நம்ப போவது கிடையாது. பொய்யை சொல்லி எப்படியாவது 2024 பாராளுமன்ற தேர்தல்ல ஓட்டு வாங்கிடலாம். ஐயா நீங்க எல்லாம் மோடி ஐயாவை பாக்குறீங்க, நீங்க எல்லாம் மோடி ஐயாவை பாக்குறீங்க. 23 ஆண்டுகளாக ஆட்சியில் இருக்கக்கூடிய மோடி ஐயாவை பாக்குறீங்க. 14 ஆண்டுகள் குஜராத்தினுடைய முதலமைச்சராக, 9 ஆண்டுகள் இந்தியாவுடைய பிரதமராக. 23 வருடத்துல ஒரு நாள் விடுமுறை எடுத்து பார்த்திருக்கீங்களா? கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? ஒரு நாள் கூட விடுமுறை எடுக்காம 23 ஆண்டுகள் முழுவதுமாக மக்கள் சேவையிலே மக்களுக்காக பாடுபடக்கூடிய நரேந்திர மோடி எங்கே? முதலமைச்சர் சுற்றுலாக்கு போறார், துபாய்க்கு போறாருன்னா முதலமைச்சர் போறதுக்கு முன்னாடி குடும்பம் போயிடும். முதலமைச்சர் சிங்கப்பூர் ஜப்பான் போறாருன்னா அவரு போறதுக்கு முன்னாடி குடும்பம் போயிடும். சோ குடும்பத்தையே ஒரு கழகமாக, குடும்பத்தையே ஒரு ஆட்சியாக வைத்து ஆட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய திரு மு க ஸ்டாலின் அவர்கள் எங்கே? ஒரு தனி மனிதனாக இந்தியாவையே தன்னுடைய குடும்பமாக பாவித்து 23 ஆண்டுகள் ஒரு நாள் கூட விடுமுறை எடுக்காமல் நலனுக்காக உழைக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களே. இவங்க நரேந்திர மோடி ஐயாவை பத்தி தப்பா பேசலாம். தன்னுடைய தாயார் இறந்த பொழுது கூட, தான் நேசிக்கின்ற தன்னுடைய தாயார் 100 வயசுல இறந்த பொழுது கூட அவருடைய ஈம காரியத்திற்கு வெறும் 3.5 மணி நேரம் சென்றுவிட்டு மத்தியானம் 12 மணிக்கு ஒரு அரசு நிகழ்ச்சிக்கு வந்தவர் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர். அதனால் நரேந்திர மோடி அவர்களை குற்றம் சுமத்த வேண்டும் என்றால் தமிழக அரசியல்ல யாருமே கிடையாதுங்க ஐயா. தமிழக அரசியல்ல சுத்தமானவங்க யாருமே மோடி ஐயாவை கை காட்டி நீங்க தவறு பண்ணிருக்கீங்கன்னு சொல்வதற்கு தமிழகத்துல யாருமே இல்லைங்க ஐயா.
அவ்வளவு ஊழல்வாதிகள் நிறைந்திருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம், குடும்பத்திற்காக ஆட்சி நடத்தக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம், ஒரு ஒரு அமைச்சருமே போட்டி போட்டுக்கொண்டு யார் பணக்காரன் என்று சம்பாதிக்கக்கூடிய அமைச்சரவை தமிழகத்தில் இருக்கு. ஆனா இவர்கள் என்று மோடி அவர்களை பார்த்து கையை நீட்டி குற்றம் சுமத்துகின்றார். இதை பொதுமக்கள் நீங்க ஏத்துக்குவீங்களா ஐயா? நீங்க யாராச்சும் ஏத்துக்குவீங்களா? 9 ஆண்டு காலமாக நம்முடைய ஆட்சியின் மீது கடுகளவு கூட ஊழல் செய்தார்கள் என்கின்ற குற்றச்சாட்டை வைக்க முடியாதுங்க. கடுகளவு கூட மோடி ஐயா ஒரு குண்டூசியை திருடிவிட்டார் என்கின்ற குற்றச்சாட்டை வைக்க முடியாது. அந்த அளவுக்கு வெளிப்படை தன்மையான, நேர்மையான, குறிப்பாக இளைஞர்கள், பெண்கள், ஏழைகளை, மக்களை சார்ந்து நடக்கக்கூடிய ஆட்சி இந்தியாவிலே 9 ஆண்டு காலமாக நடந்து கொண்டிருக்கிறது. நான் உங்கள்கிட்ட ஒரே ஒரு வேண்டுகோள் வைப்பதற்காகத்தான் தோகமலைக்கு வந்திருக்கோம். தோகமலைக்கு எதுக்காக வந்திருக்கிறோம்? தினமும் நாம தோகமலைக்கு வர்றது இல்லைங்க ஐயா. அரசியல்வாதிகள் வருவாங்க, மெயின் ரோட்ல வருவாங்க, குளித்தலைக்கு வருவாங்க, அப்படியே போயிடலாம். இந்த யாத்திரையினுடைய நோக்கம் உட்பகுதிகளுக்கு செல்ல வேண்டும். இதற்கு முன்பு கிருஷ்ணராயபுரம் தொகுதியில உப்பிடமங்கலத்துல இருந்து தோகமலை உட்பகுதிக்கு வரோம். எங்களுக்கு தைரியம் இருக்கிறது, பாரதிய ஜனதா கட்சி எங்க போனாலும் மக்கள் வருவார்கள் என்கின்ற தைரியம் எங்களுக்கு இருக்கு. நகரத்துக்கு தான் போகணும், பெரிய நகரத்துக்கு தான் போகணும். எங்களுக்கு தெரியும் நேர்மையும் சத்தியமும் பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் இருக்கு, மோடி ஐயாவின் பக்கம் இருக்கு. அதனால் மக்கள் வந்து எங்கிருந்தாலும் கூட்டத்துக்கு வருவாங்க. தோகை மலைக்கு இதுவரை எந்த கட்சியும் கூட்டம் போடவில்லை என்றாலும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டத்திற்கு மக்கள் வருவார்கள். காரணம் உங்களுக்கு தெரியும், இந்தியாவிலே 3வது முறையாக தொடர்ந்து நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியுங்க. மோடியை தவிர ஆட்சி யாருகிட்ட கொடுத்தாலும் குரங்கு கையில கொடுத்த பூமாலை மாதிரி. குரங்கு கையில பூமாலை கொடுத்தா என்ன ஆகுங்க? நீங்க சொல்லுங்க, குரங்கு கையில பூமாலை கொடுத்தா என்ன ஆகும்? பிச்சு பிச்சு வீசி. இன்னைக்கு 26 கட்சி தலைவர்கள், நான் உங்களை குரங்குன்னு சொல்றீங்க, யாரும் தப்பா நினைச்சுக்காரு. 26 கட்சி தலைவர்கள் ஒன்னா உட்கார்ந்து இருக்கிறாங்க. 26 கட்சி தலைவர்களும் பூமாலையை கொடுங்க, பூமாலையை கொடுங்கிறாங்க. யாருங்க? இந்தியா கூட்டணி, இந்தி கூட்டணி. இந்தி கூட்டணி இருக்கக்கூடிய தலைவர்கள் கையில இந்தியா என்கின்ற பூமாலையை கொடுத்தா என்ன ஆகுங்க? பிச்சு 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 எறிஞ்சிருவாங்க. காரணம், இவர்கள் ஆட்சிக்கு வருவது மக்களை முன்னேற்றுவதற்காக, ஏழை மக்களுடைய நலனை பாதுகாப்பதற்காக இல்லைங்க. இந்த 26 தலைவர்கள் இந்தியா முழுவதுமே, தமிழ்நாட்டுல ஸ்டாலின் அவர்கள், அங்க நிதிஷ்குமார் பீகார்ல, காஷ்மீர் போயிட்டீங்கன்னா ஃபரூக் அப்துல்லா, உமர் அப்துல்லா அவர்கள், மகாராஷ்டிரா போயிட்டீங்கன்னா சரத்பவார் அவர்கள், இது போன்ற எல்லா தலைவர்களும் காங்கிரஸ் ராகுல் காந்தி அவர்களோடு இணைந்து வருவது நம்ம கையில பூமாலை கிடைச்சா மாலையை நாம போட்டுக்கலாம். 26 பேருமே மாலையை நாம போட்டுக்கலாம், மாலையை நாம போட்டுக்கலாம். மாலை இழுத்தா பூக்காரக்கா இங்க இருக்கிறீங்க, உங்களுக்கு தெரியும், நீங்க சொல்லுங்க. 26 பேர் கையில மாலையை கொடுத்து இந்த மாலையை நான் போட்டுக்கிறேன், நான் போட்டுக்கிறேன் 26 பேர் இழுத்தா என்ன? என்ன இந்தி கூட்டணி என்பது அந்த மாலையை யாரு போட்டுக்கலாம்னு அவர்களுக்குள்ள நடக்கக்கூடிய போட்டி.
ஆனா நம்முடைய பக்கத்துல மோடி அவர்கள் உங்களை மட்டும் நம்பி, சாமானிய மக்களை மட்டும் நம்பி தளபதியாக அவர் நின்று கொண்டிருக்கின்றார். நீங்கள் எல்லாம் மோடி ஐயாவுடைய தளபதிகள். நேர்மையின் பக்கம், நாணயத்தின் பக்கம் யார் நிற்கிறீர்களோ மோடி ஐயாவுடைய தளபதி. 2024 தேர்தல் என்பது உங்களுக்கான தேர்தலுங்க, உங்களுக்கான தேர்தல். இந்தியாவிலே ஏழை என்கின்ற ஜாதி இருக்கக்கூடாது என்பதற்கான தேர்தல். இளைஞர்கள் அடுத்த கட்ட இந்தியாவிற்கு செல்ல வேண்டும் என்பதற்காக தேர்தல். வறுமை என்பது இந்தியாவிலே இருக்கக்கூடாது என்பதற்கான தேர்தல். குடும்ப ஆட்சி இந்தியாவில் இருக்கக்கூடாது.